வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம் எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வளாகத்தில் பொது தரிசன வளாகம் ஃபுல்லாக பக்தர்கள் கூட்டம் இல்லை. ஆனால் அந்த தரிசன வளாகம் பாலம் மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, அந்த தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் தரிசனத்திற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்காங்க. விரைவு தரிசன வளாகமான நூறுரூவாய் கட்டண தரிசன வரிசையில் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அந்த விரைவு தரிசன வரிசையில் இன்னைக்கு பக்தர்கள் சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரம் தாராளமாக ஆகலாம். பொது தரிசன வரிசையில் ஒரு ரெண்டு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். இது வந்து நான் வீடியோ எடுக்கப்பட்ட நேரத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு சொல்றேன். இதுக்கப்புறம் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கலாம் அல்லது மதியத்துக்கு அப்புறம் குறையலாம். ஸோ அந்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டம் அந்த தரிசனம் பார்க்கறதுக்கு நேரம் மாறுபடும். சீனியர் சிட்டிசன், அதாவது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் நீங்க தரிசனம் பார்க்கறதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா, உங்கள் வயது அறுபதை கடந்திருக்கணும். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் கூட தான் ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்க அவங்களுக்கு உதவிக்கு. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ரொம்ப நடக்க முடியாம ஒருத்தர் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்களாம். ஏஜ் ப்ரூஃபுக்காக உங்களுடைய ஆதார் கார்டை கையில் வச்சுக்கோங்க. அதே சீனியர் சிட்டிசன் கியூல தான் ஒரு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளை வந்து அவங்களுடைய பெற்றோர்களுடன் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களையும் அதே சீனியர் சிட்டிசன் கியூல தான் அலோவ் பண்ணுவாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை திறந்திருக்கக்கூடிய நேரம் காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரைக்கும் இருக்கும். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.